இந்த பள்ளி ஒரு சினிமா படத்தில் வந்து ஒரு டயலாக் ஒன்று இருக்கும். என்னென்னு சொன்னால், அடைந்தால் மகாதேவி இல்லையேல் மரண தேவி என்று சொல்லி பியு சின்னப்பாவோ வீரப்பாவோ என்று சொல்லி யார் யாருன்னு எனக்கு சரியாக தெரியல, அப்படி ஒரு நடிகர் ஒரு ஆள் வந்து சொல்கிற வசனம் தான் அது. நாங்கள் ஒவ்வொரு நாளுமே செய்திகளில் கேள்விப்படுறோம், பிரான்ஸில் இருந்து படகுகள் மூலம் யூகேக்கு ஆட்கள் வரினம், சட்டவிரோதமான ஆபத்தான பயணங்களை மேற்கொண்டு பிரான்ஸில் இருந்து ஒவ்வொரு நாளுமே படகுகள் மூலம் ஆட்கள் வெறினம் ஆட்கள் வெறினம் என்று சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டு கொண்டு வாரோம். இப்படி வார ஆட்கள் வந்து UK அரசாங்கத்துக்கு, அதாவது UK அரசாங்கத்துக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகளில் ஒன்றுதான் இந்த படகுகள் மூலம் சட்டவிரோதமாக நாட்டுக்குள் வருகின்ற இவர்கள். இவர்களை வந்து அகதிகள் என்று சொல்ல வேணாம்னு சொல்லி உங்களில் ஒரு சில ஆட்கள் சொல்லியிருந்தீங்க. சரி, ஓகே, அகதிகள் என்று சொல்லல. ஆனால் ஆங்கில ஊடகங்களில் வந்து ரிஃப்யூஜிஸ் என்ற சொல் வந்து பயன்படுத்தப்படுது. அப்போ அதை நாங்கள் தமிழில் வந்து அகதிகள் என்று சில சந்தர்ப்பங்களில் நான் சொல்லியிருக்கிறேன். அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் migrants என்று சொல்லலாமா, குடியேறிகள் என்று சொல்லலாமான்னு கேட்டால் அப்படியும் சொல்ல முடியாது. என்னென்று சொன்னால் சட்டபூர்வமான migrants நாட்டுக்கு வரினம், வேலைகளுக்காகவும் பல்வேறு தேவைகளுக்காகவும் இங்கே வரினம். எனவே இவர்கள் வந்து இலீகல் migrants என்று சொல்லி ஒரு சில ஆங்கில ஊடகங்களில் இவர்களை பற்றி எழுதப்படுது. அதை நாங்கள் தமிழில் சொன்னோம்னு சொன்னால் சட்டவிரோதமான குடிவரவாளர்கள் என்று சொல்லி சொல்லலாம். எனவே இவர்கள் அகதிகளா, சட்டவிரோதமான குடியேறிகளா, சட்டவிரோதமான குடிவரவாளர்களா என்று சொல்லி இந்த வார்த்தைகளுக்குள்ள நாங்கள் மினக்கட வேண்டாம். எனவே எங்களுக்கு தெரியுது, பிரான்ஸ்ல இருந்து ஒவ்வொரு நாளுமே கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளுமே வந்து படகுகள் மூலம் சட்டவிரோதமாக யூகேக்குள்ள ஆட்கள் வெறியினம். இன்றைய வீடியோவில் வந்து யார் இவர்கள், ஏன் பிரான்ஸ்ல இருந்து யூகேக்குள்ள வெறியினம், ஏன் உயிரை கொடுத்து ஆபத்தான பயணங்களை மேற்கொண்டு எத்தனையோ பேர் செத்து கடலுக்குள்ள விழுந்து செத்து செத்து கூட அப்ப கூட ஓயாமல் ஏன் அங்கிருந்து இஞ்ச வெறினம், இவர்கள் இங்க வந்து அகதி அந்தஸ்து தான் கேட்க போயினோம். இதே பிரான்ஸ்லேயே கேட்கலாம் தானே. பிரான்சும் அகதி அந்தஸ்து கொடுக்குற மிக முக்கியமான நாடு. புள்ளி விவரங்களோட அடிப்படையில் பார்க்கும்போது யூகேயை விடவும் அதிகளவு அகதி அந்தஸ்து கொடுக்குற நாடு பிரான்ஸ். எனவே இவர்கள் பிரான்ஸ்லேயே அகதி அந்தஸ்து கேட்கலாம் தானே, ஏன் அங்கிருந்து இங்கே வெறினம் என்று சொல்லி நிறைய கேள்விகள் எங்களுக்கு இருக்கு. அதுவும் இப்போ ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷமா இருந்தால் பரவாயில்ல, இப்போ ஒரு பத்து பதினஞ்சு இருபது வருஷமாக இந்த பிரச்சனை ஓடிக்கொண்டே இருக்குது. இந்த பிரச்சனை எப்போ முடியும்ன்றது யாருக்குமே தெரியாது. இந்த பிரச்சனை வந்து எப்போ ஓயும், எப்படி முடியும் என்று சொல்லி யாருக்குமே தெரியாது. எனவே இன்றைய காணொலியில் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம், யார் இவர்கள், ஏன் யூகேக்கு வெளியினம் என்று சொல்லி. இதில் வந்து சில சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. சில விஷயங்கள் வந்து நம்ப முடியாத விஷயங்கள் எல்லாம் இருக்குது. எனவே எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக தொகுத்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள் போகலாம் வாங்க. இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக எந்தெந்த நாட்டை சேர்ந்தவர்கள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆப்கானிஸ்தான், ஈரான், ஈராக், சிரியா மற்றும் எரித்ரியா, இந்த ஒரு ஐந்து நாட்டை சேர்ந்தவர்கள் தான் இவர்கள் பெரும்பாலானவர்கள். ஏனைய நாடுகளைச் சேர்ந்தவர்களும் அங்கே இருக்கிறது தான், இருந்தாலுமே கூட பெரும்பான்மை என்று பார்க்கக்குள்ள இவியல் தான். இந்த நாடுகள் எல்லாத்திலையும் வந்து ஆங்கிலம் வந்து உத்தியோகபூர்வமான மொழி, அது ஒரு இரண்டாம் மொழி என்று சொல்லி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சரி, இப்போ பிரான்ஸுக்கு வந்து அந்த கலே பகுதியில் அதுக்கு சூழ இருக்கிற பகுதிகளில் வந்து வழி மேலே விழி வச்சு காத்து கொண்டு இருக்கிறோம், எப்போ யூகேக்கு போகலாம் எப்போ யூகேக்கு போகலாம்னு சொல்லி. பிறகு ஒரு இரவு நேரத்தில் வந்து ஒரு மெல்லிய ஒரு சிறிய அளவிலான பிளாஸ்டிக் படகுல ஏறி, ஒரு படகுல எத்தனை பேர் இருக்கணுமோ அதை விட பல மடங்கு ஆட்களை ஏற்றி சட்டவிரோதமாக அந்த கடல் காத்துக்குள்ளேயும் அந்த அலைகளுக்குள்ளேயும் அட்டிப்பட்டு கொண்டு வந்து இரவில் குளிர குளிர நடுங்கி நடுங்கி வந்து யூகேக்குள்ளே வந்து அதில் பாதி வழியில் படகு கவுண்டு கீழே விழுந்து அதுக்குள்ளே எத்தனையோ பேர் இதுவரைக்கும் செத்திருக்கணும். இந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இதுவரைக்கான காலப்பகுதியில் வந்து இருபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்திருக்கணும். இதே மாதிரி கடந்த கடந்த வருடங்களில் வந்து நிறைய பேர் செத்திருக்கணும். சரி, அப்படியெல்லாம் உயிரை பணயம் வச்சு எதுக்கு இவர்கள் யூகேக்கு வரினம் என்று சொன்னால், முதல்ல வந்து இவர்கள் பிரான்சுக்கு எப்படி வருகிறார்கள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இவர்கள் வந்து நேரடியாக வந்து பிரான்ஸ்ல இறங்குறையில ஏனைய பல ஐரோப்பிய நாடுகளில் பல ஐரோப்பிய நாடுகளுக்கு வந்து அப்புறம் அந்தந்த நாடுகளில் கூட அகதி அந்தஸ்து கேட்க முடியும். இப்போ உதாரணமாக வந்து ஒரு ஆள் வந்து ஜெர்மனில் வந்து இறங்குறாருன்னு சொன்னால் ஜெர்மன்லேயே அகதி அந்தஸ்து கேட்க முடியும். ஆனால் அப்படி கேட்காமல் அங்கிருந்து இப்போ இந்த களவா பிரான்சுக்குள்ளே வந்து போர்டரை தாண்டி இலகுவாக வர முடியும், உங்களுக்கு தெரியும். அப்படி பிரான்சுக்குள்ளே வந்து இந்த பிரான்ஸில் இருந்து கலே பகுதிக்கு வந்து, அதாவது போர்டர் பகுதிக்கு வந்து அங்கே வந்து அகதி முகாமில் வந்து நிறைய காலமாக காத்திருந்து காத்திருந்து பல பிரச்சனைகளை சந்தித்து பிறகு ஒரு மாதிரி படகுல ஏறி இங்கே வர்றதுக்கு முயற்சிகளை செய்யணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாகவே பிரெஞ்சு அரசாங்கம் வந்து பல தடவை சொல்லியிருக்குது, நீங்கள் எங்களுடைய நாட்டில் வந்து அகதி அந்தஸ்து கேளுங்கோ, நாங்கள் உங்களுடைய கேஸுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து அதை வந்து விரைவாக ஆய்வு செய்து நாங்கள் உங்களுக்கு அகதி அந்தஸ்து தாரோம் என்று சொல்லி பல தடவை சொல்லி பார்த்துட்டுது. ஆனால் இவர்களுக்கோ வந்து அங்கே போயிட்டு அகதி அந்தஸ்து கேட்குற நோக்கம் கிடையாது. ஒரு சில ஆட்கள் போயிட்டு பிரான்ஸில் அகதி அந்தஸ்து கேட்டு அகதி விசாவோட போயிருக்கணும். ஆனால் பெரும்பாலான ஆட்கள் வந்து தொண்ணூற்றொன்பது சதவீதமான ஆட்கள் வந்து நான் போனால் யூகேக்கு தான் போவேன், செத்தாலும் பரவாயில்லை, கடலுக்கு கவுண்டு விழுந்து செத்தாலும் பரவாயில்லை, நான் போனால் யூகேக்கு தான் போவேன். இந்த பள்ளி ஒரு சினிமா படத்தில் வந்து ஒரு டயலாக் ஒன்று இருக்கும் என்னென்னு சொன்னால், அடைந்தால் மகாதேவி இல்லையேல் மரண தேவி என்று சொல்லி பியு சின்னப்பாவோ வீரப்பாவோ என்று சொல்லி யார் யாருன்னு எனக்கு சரியா தெரியல, அப்படி ஒரு நடிகர் ஒரு ஆள் வந்து சொல்கிற வசனம் தான் அது, அடைந்தால் மகாதேவி இல்லையேல் மரண தேவி என்று சொல்லி. அதே மாதிரி போனால் யூகேக்கு இல்லாட்டி கடலுக்கு விழுந்து சாகுறோம் என்று சொல்லி இருக்கிற இந்த ஆட்கள் யார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஐந்து நாடுகளையும் சேர்ந்தவர்கள். சரி, இவர்களுக்கு வந்து பிரான்ஸில் வந்து அகதி அந்தஸ்து கேட்க விருப்பம் இல்லை. அதுக்கு இவர்கள் சொல்கிற காரணம் வந்து அந்த கல்ச்சர் வந்து அவர்களுடைய கலாச்சாரம் வந்து எங்களுக்கு வந்து புதுசாக இருக்குது, எங்களுக்கு வந்து பழக்கப்பட்டதில்லை. ஆனால் ஆங்கில கலாச்சாரம் வந்து நாங்கள் சின்ன வயசுல இருந்தே கேள்விப்பட்ட நாங்கள் ஆங்கில மொழியை வந்து நாங்கள் சின்ன வயசுல இருந்தே படித்து கொண்டு வரோம், எங்களுக்கு ஆங்கில மொழி வந்து நல்லா தெரியும் என்று சொல்லி. அதாவது இந்த நாடுகள் எல்லாமே வந்து ஒரு காலத்தில் வந்து எங்களுடைய நாட்டை போலவே இங்கிலீஷ் கொலனியாக இருந்தது, ஆங்கில காலனித்துவத்துக்குள் இருந்தது. எனவே வந்து அவர்களுடைய நாட்டில் வந்து எங்களுடைய நாட்டில் வந்து எப்படி ஆங்கிலம் சர்வசாதாரணமோ அதே மாதிரி அவர்களுடைய நாட்டிலையும் வந்து ஆங்கிலம் வந்து சர்வசாதாரணம். அவர்களுக்கு வந்து பிரெஞ்சோ அல்லது ஏனைய ஐரோப்பிய மொழிகளோ வந்து தெரியாது. அதனால வந்து மொழி ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்குது இவர்கள் பிரான்சிலேயோ அல்லது ஏனைய ஐரோப்பிய நாடுகள்லையோ அகதி அந்தஸ்து கேட்கறதுக்கு. அது முதலாவது காரணம். ரெண்டாவது வந்து யூகேக்கு வந்தால் நல்ல பாதுகாப்பு, நல்ல சம்பளத்தோட வேலை செய்யலாம், இங்கே வந்து நல்ல வாழ்க்கை, பொஷான வாழ்க்கை வாழலாம். இந்த மாதிரி யூகே பற்றி இவர்கள் கேள்விப்பட்ட தகவல்கள். யூகே என்று சொன்னால் இப்படி ஒரு சொர்க்க பூமி, இங்கே வந்து நிறைய பாதுகாப்பு இருக்கும், இங்கே வந்து எல்லாமே எங்களுடைய வாழ்க்கையை வந்து ஃபுல்லாக மாறிடும், எங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் வந்து நல்லா இருக்கும் என்று சொல்லி அவர்கள் நிறைய ஊடகங்களுக்கு வந்து பேட்டி கொடுத்திருக்கிறார்கள். அந்த பேட்டிகளில் அவர்கள் சொன்ன கருத்துக்களை தான் நான் இப்போ தொகுத்து உங்களோட சொல்லி கொண்டிருக்கிறேன். இந்த மாதிரி யூகே பற்றி அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கற்பனையும் ஒரு பிம்பமும் ரெண்டாவது காரணம் யூகேக்கு வாரத்துக்கு. எனவே இந்த மாதிரியான காரணங்களால தான் அவியல் யூகேக்கு தான் நாங்கள் போவோம் என்று சொல்லி ஒரே பிடியாக நிற்கிறதுக்கான முக்கியமான காரணங்கள் இது. இதை விட இன்னும் ஒரு காரணம் இருக்குது. அதாவது வந்து இப்போ கலே பகுதியில் வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிற ஆட்களில் வந்து எல்லாருமே வந்து கண்டிப்பாக நாங்கள் யூகேக்கு தான் போவோம் என்று சொல்லி வந்தாக்கள் இல்லை. அதில் வந்து ரெண்டு பிரிவினர் இருக்குது. ஒரு பிரிவு தான் நான் சொன்ன இந்த பிரிவு. இன்னும் ஒரு பிரிவு ஒன்று இருக்குது. அவையில் எப்படி என்று சொன்னால் இந்த இவையில கூட்டிக் கொண்டு வராக்கள் இருக்கிறது தானே ஏஜென்சி மேர், நாங்கள் அதை ஏஜென்சி மேர் என்று சொல்லுவோம். ஆனால் ஆங்கில ஊடகங்களில் வந்து அவையில வந்து ஸ்மக்லர்ஸ் என்று சொல்லினோம், அதாவது வந்து கடத்தல்காரர்கள் என்று சொல்லி. எனவே நாங்கள் ஏஜென்சின்றே சொல்லுவோம் எங்களுக்கு பழக்கப்பட்ட வார்த்தையில. இவர்களை கூட்டிக் கொண்டு வர அந்த ஏஜென்சி மார் வந்து இவர்களை பொறுப்பெடுக்கக்குள்ள வந்து நாங்கள் உங்களை கொண்டே யூகேல இறக்குவோம், யூகேக்கு போகிறோம் என்று சொல்லி யூகேக்கு போகிறதுக்கு எவ்வளவு செலவாகுமோ அந்த காசு தான் வாங்கினோம். இப்போ ஒரு ஆள் வந்து நான் ஜெர்மனிக்கு போகிறேன் அல்லது பிரான்ஸுக்கு போகிறேன்னு சொன்னால் அவருக்கு ஒரு ரேட், இல்லை நான் யூகேக்கு தான் போகிறேன்னு சொல்லி அவரோட கதைச்சா அதுக்கு இன்னும் ஒரு ரேட், அந்த ரேட் வந்து அதிகமாக இருக்கும். எனவே வந்து ஒரு ஆள் வந்து ஏற்கனவே அட்வான்ஸாக காசை கொடுத்துருவார், நான் யூகேக்கு தான் போகிறேன், என்ன கொண்டே யூகேல விடுங்கன்னு சொல்லி. அப்போ அந்த ஏஜென்சி என்று சொல்லப்படுற ஆட்கள் வந்து அந்த காசை வேண்டிய வினம். அப்போ இவர் என்ன நினைப்பாருன்னு சொன்னால், நான் இவ்வளோ காசு அள்ளி கொடுத்துட்டேன் யூகேக்கு போகிறதுக்கு, இனியும் நான் யூகேக்கு போகாமல் இருக்க முடியாது, எனவே வந்து எனக்கு பிரான்ஸ் வேண்டாம், எனக்கு ஜெர்மன் வேண்டாம், நான் யூகேக்கு தான் போகிறேன்னு சொல்லி அவர் ஒரு முடிவெடுப்பார். ஒருவேளை இடையில மனம் மாறி இல்லை இல்லை நான் யூகேக்கு போகல, அந்த போகிற பயணம் வந்து மிகவும் ஆபத்தாக இருக்குது, நிறைய படகுகள் வந்து கவிழுது, எனவே நான் பிரான்சிலேயே அகதி அந்தஸ்து கேட்க போறேன்னு சொல்லி அந்த எக்ஸ்ட்ரா காசை வந்து திருப்பி கேட்டால் அந்த ஏஜென்சி மார் கடைசி வரைக்கும் திருப்பி கொடுக்க போகிறது இல்லை. எனவே காசை கொடுத்துட்டோம், அதோட இவ்வளவு தூரம் பயணம் பண்ணி வந்துட்டோம், இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் தான் கிடக்குது, ஒரே ஒரு கடலை கடந்தா போதும் யூகேக்குள்ளே போயிடலாம் என்ற நம்பிக்கையிலே வந்து இன்னும் ஒரு பகுதி மக்கள் வந்து அங்கே காத்து கொண்டிருக்கணுமாம் யூகேக்குள்ள வாரத்துக்கு. சரி, கடந்த ஒரு பதினஞ்சு வருஷத்துல வந்து என்னென்ன சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்குன்னு பார்த்தோம்னு சொன்னா எங்களால் நம்பவே முடியாத சம்பவங்கள் எல்லாம் அங்கே நடந்திருக்குது. என்னென்னு சொன்னா, முதல்ல வந்து இவர்கள் வந்து கலை பகுதியில் வந்து சாதாரணமாக தான் தங்கியிருந்தவர்கள். அங்கெல்லாம் ஒரு ஒரு டெண்டுகள் அடிச்சு போட்டு சாதாரணமாக தங்கி இருக்கிறது. அப்புறம் என்ன செய்யறேன்னு சொன்னால் யூகேக்கு போகிற வாகனங்களுக்கு பின்னாலேயே வாரது. ஏதாவது ஒரு வாகனம் இடையில பார்க் பண்ணப்பட்டு கதவை திறந்தா போதும், உள்ள வாகனத்துக்குள்ள அந்த டிரைவருக்கு தெரியாம ஏறுறது, அல்லது அந்த டிரைவரோட கதைச்சு பேசி அவருக்கு கொஞ்சம் காசை கொடுத்து அந்த வாகனத்துக்குள்ள ஒளிச்சிருந்து அப்படி வந்தாக்கள் கொஞ்சம் பேர், அதில் பிடிபட்டாக்கள் கொஞ்சம் பேர் என்று சொல்லி. இன்னும் ஒரு சில ஆட்கள் என்ன செய்யறேன்னு சொன்னால் அந்த ரோட்டு கரைகளில் இருக்கக்கூடிய உயரமான மரங்கள்ல ஏறி இருக்கிறது, அந்த மரத்துக்குள்ள வந்து பதுங்கி இருக்கிறது. பிரான்ஸ்ல இருந்து உங்களுக்கு தெரியும், ஐரோப்பிய நாடுகள்லேருந்து நிறைய லொரிகள், கண்டெய்னர்ஸ் வந்து யூகேக்கு பொருட்களை கொண்டு வரது. அப்படியான பெரிய லொரிகள் வரைக்குள்ள வந்து அந்த லொரிக்கு மேலே பொத்தண்டு குதிக்கிறது. ஏன்னு சொன்னா லொரிக்கு மேலே குதிச்சு அந்த மேல் பக்கம் மறைஞ்சிருந்து போய் சேர்ந்துடலாம் யூகேக்குன்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில. ஆனால் லொரி வந்து செக்யூரிட்டி செக்கிங்ல வந்து செக் பண்ணிக்குள்ள வந்து மேலே எல்லாம் சேர்த்து தான் ஸ்கேன் பண்ணப்படும். அது அவர்களுக்கு தெரியுமோ இல்லையோ தெரியாது, பாவங்கள் அப்பாவியல் அதுக்கு மேலே குதிச்சு அது அப்படி களவா வந்து சேரலாம் என்று சொல்லி முயற்சி செய்த ஆட்கள் நிறைய பேர் இருக்குது. இன்னும் சில பேர் வந்து கடலுக்குள்ள இறங்கி அங்கே மீன்பிடி படகுகளை ஈடுபடுற படகுகளை பிடிச்சு கொண்டு அப்படி முயற்சி செய்தாக்கள், யூகேல இருந்து மீன் பிடிக்கிறதுக்கு அங்கே போனாக்களை ஒரு மாதிரி கதைச்சு பேசி அவைண்ட படகுல ஏறி வர முயற்சி செய்தாக்கள் என்று சொல்லி என்னென்ன முயற்சிகள் எல்லாம் செய்ய முடியுமோ, எப்படி எப்படியெல்லாம் முயற்சி செய்ய முடியுமோ அப்படி எல்லாமே வந்து முயற்சி செய்திருக்கிறோம். இதில் இன்னும் ஒரு வகையான முயற்சி உங்களுக்கு தெரியும். பிரான்ஸுக்கும் யூகேக்கும் இடையில வந்து யூரோ ஸ்டார் ரெயின் வந்து கடலுக்கு அடியில் போகுது. அந்த யூரோ ஸ்டார் அந்த ரயில்வே ட்ராக் இருக்குது தானே, அதுக்குள்ளே இறங்கி அந்த டனலுக்குள்ளே இறங்கி அந்த ரயில்வே ட்ராக்குக்கு பக்கத்தாலேயே நடந்து வந்து இடையில வந்து பிடிபட்டாக்கள், அதுக்குள்ளே வந்து ஆபத்தை சந்திச்சாக்கள் என்று சொல்லி இன்னும் ஒரு பகுதி. இப்படி வந்து கடந்த ஒரு பதினஞ்சு வருஷத்துல வந்து யூகேக்கு வாரத்துக்கு இவர்கள் பட்டாத பாடுபடுகிறார்கள். ஒரு கட்டத்தில் பார்க்கக்குள்ள இவையில பார்க்கக்குள்ள பாவமாக இருக்குது, ஏண்டா இவ்வளோ முயற்சி செய்கிறீங்க, ஏண்டா இவ்வளோ உயிரை கொடுத்து இவ்வளோ போராடுறீங்க. ஒரு கட்டத்தில் இவையில பார்த்தா சரியான பாவமாக இருக்கும், இவையில எடுக்கிற முயற்சிகளை பார்க்கக்குள்ள வந்து பரிதாபமாக இருக்கும். ஏண்டா இவ்வளோ முயற்சி செய்கிறீங்களே, ஏன் இவ்வளோ உயிரை கொடுத்து இத்தனை பேர் செத்தும் கூட ஏன் யூகேக்கு தான் போவோம்னு சொல்லி அடம் பிடிக்கிறீங்கன்னு சொல்லி இங்கே யூகேல இருக்கிற மக்களுக்கு வந்து அவையல் மேலே ஒரு கரிசனை வர தொடங்கிட்டது, ஒரு பாசம் வர தொடங்கிட்டது. என்னடா இவங்க எங்கட நாட்டுக்கு வாரத்துக்கு இவ்வளோ பாடுபடுறாங்க. ஒரு வகையில் பார்க்க போனால் இந்த மாதிரி சட்டவிரோதமாக ஆக்கள் வாரது, சட்டவிரோதமாக வந்து குடியேறது, இதெல்லாமே வந்து எங்களுடைய பொருளாதாரத்துக்கும் கூடாது, நாட்டுக்கும் கூடாது. இந்த மாதிரி ஒரு பக்கம் இருக்குது. அதே நேரம் வந்து யூகேல இருக்கிற மக்களை வந்து ஒரு வகையில் அந்த சென்டிமெண்ட்டாக டச் பண்ணுற மாதிரி அவங்க வந்து அவங்களுடைய நடவடிக்கை, அவங்களோட முயற்சி. ஏன்னு சொன்னால் இங்கே இருக்கிற எல்லா ஊடகங்களும் அங்கே போய் அவர்களை பேட்டி எடுக்கிறது. ஏன்டா இப்படி ட்ரை பண்ணுறீங்க, என்ன செய்கிறீங்களே, ஏன் இப்படி உயிரை கொடுக்குறீங்கன்னு சொல்லி பேட்டிகள் எடுக்கிறது. அந்த பேட்டிகள் வந்து இங்கே ஊடகங்களில் வரும்போது அதை வாசிக்கிற மக்களுக்கு வந்து இயல்பாக வந்து அவங்க மேலே ஒரு பாசம் வர்ற சம்பவமும் இருந்திருக்குது. அதனால என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் யூகேல இருக்கிற நிறைய சேரிட்டி அமைப்புகள் நிறைய, அதுவும் மிக முக்கியமாக வந்து இந்த பல்கலைக்கழக மாணவர்கள், ஏனைய மாணவர்களை உள்ளடக்கின சேரிட்டி அமைப்புகள் நிறைய போய் அவர்களுக்கு உதவி செய்கிறது, அவர்களுக்கு காசு கொடுக்கறது, அவர்களுக்கு துணிமணிகள் கொடுக்கறது, சாப்பாடு கொடுக்கறது. இன்னும் சில சேரிட்டி அமைப்புகள் போயிட்டு அவங்களுக்கு இங்கிலீஷ் படிப்பிக்கிறது, கிளாஸுகள் எடுக்கிறது, மற்ற மற்ற ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் செய்கிறது. என்ன செய்யணும்னா வெள்ளிக்கிழமை பின்னேரம் வலிக்கிட்டு போகிறது, சனியும் ஞாயிறும் வந்து அங்கிருந்து அவைகளுடைய டைமை ஸ்பெண்ட் பண்ணி அவைகளோட நிறைய ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட்டு போட்டு ஞாயிற்றுக்கிழமை பின்னேரம் திரும்பி யூகேக்குள்ளே வாரது. இந்த மாதிரியான நிறைய சேரிட்டி அமைப்புகள் வந்து யூகேல இருக்குது. சொல்ல போனால் ஒரு வகையில் வந்து யூகேல இருக்கிற மக்களோட மனசை வந்து அவங்க டச் பண்ணிட்டாங்க. இது ஒரு பக்கம். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கிற அரசியல் பொலிட்டிக்கலாக பார்க்கக்குள்ள வந்து அது பெரிய பிரச்சனை, அரசாங்கங்களுக்கு இடையில வந்து பெரிய பிரச்சனை. சொல்லப்போனால் பதினாலு வருஷம் ஆட்சியில் இருந்த கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் வந்து இவ்வளவு படுதோல்வியை சந்திச்சு ஆட்சியை இழக்கிறதுக்கு பல காரணங்களில் ஒரு காரணம் வந்து இந்த ஸ்மால் போட் குரூப்ஸ், இந்த பிரான்ஸ்ல இருந்து இங்கே வர ஆட்கள்.
எனவே வந்து இவர்களை வந்து சரியான முறையில் கையாளையில அல்லது இவர்களை கையாளுறதுக்கு வந்து பெருந்தொகையான பணத்தை வந்து அந்த அரசாங்கம் செலவழிச்சிட்டுன்னு சொல்லி அந்த அரசாங்கம் மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் எல்லாம் வந்துதான் இந்த அரசாங்கம் வந்து ஆட்சி இழக்கிறதுக்கான முக்கியமான காரணங்கள்ல அதுவும் உண்டு. எனவே இப்போ ஆட்சியில் இருக்கிற லேபர் அரசாங்கம் இவர்களை வந்து எப்படி கையாள போகுது, என்னென்ன நடவடிக்கை எல்லாம் எடுக்க போகுதுன்றது தான் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். ஏற்கனவே வந்து எல்லைகளை பலப்படுத்துகிற நடவடிக்கையில வந்து அரசாங்கம் ஈடுபட்டிருக்குது. அதே நேரம் வந்து இப்போ வந்து முகாம்களில் பல்வேறு இடங்களில் ஹோட்டல்களில் இருக்கிறார்களுக்கு வந்து உடனடியாகவே அவர்களுடைய விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்யப்பட்டு அவர்களுக்கு அகதி அந்தஸ்து கொடுக்கறதுக்கும் லேபர் அரசாங்கம் முடிவெடுத்திருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்ஸில் வந்து இவர்களை கட்டுப்படுத்த முடியாமல் பொதுவாக வந்து ஒரு உயரமான வேலிகள் வந்து ஒரு பத்து அடி பதினஞ்சு அடியில் இருக்கும். ஆனால் இருபத்தஞ்சு முப்பது அடி உயரத்தில் பெரிய வேலிகள் எல்லாம் போட்டு இவர்களை வேலிக்கு பின்னால் அடைச்சும் கூட அவர்கள் அந்த வேலி எல்லாத்தையும் ஏறி அதில் உச்சியிலேருந்து கீழே குதிச்சு அதில் நிறைய பேர் காயப்பட்டு அப்படி சின்ன பின்னமாகி சீரழிஞ்சு எப்படியாவது யூகேக்குள்ளே வரணும்னு சொல்லி அடம் பிடிச்சு கொண்டு அவர்கள் நிற்கிறார்கள். இங்கால அரசியல் பிரச்சனை ஒரு பக்கம் போய்கொண்டிருக்குது, பொருளாதார பிரச்சனை பக்கம் ஒரு பக்கம் போய்கொண்டிருக்குது. எனவே பல்வேறு விதமான பிரச்சனைகளை உருவாக்கி விட்டிருக்கிற இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையில அவ்வப்போது ராஜதந்திர நெருக்கடிகள் கூட வந்திருக்குது. யூகேக்கும் பிரான்சுக்கும் இடையில இந்த அகதிகள் பிரச்சனை காரணமாக யூகே அரசாங்கம் குற்றஞ்சாட்டுது, நீங்க வந்து அவர்களை கட்டுப்படுத்தல, அவர்களை வந்து சுதந்திரமா விட்டுக்கிறீங்கன்னு சொல்லி. பிரெஞ்சு அரசாங்கம் சொல்லுது, அவர்கள் வந்து எங்களுடைய நாட்டில் அகதி அந்தஸ்து கேட்க விரும்பல, அவர்கள் எங்களுடைய நாட்டை விரும்பல, உங்களோட நாட்டுக்கு தான் விருப்பம் என்று அடம் பிடிக்கிறாங்க, எனவே நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கன்னு சொல்லி அவர்கள் கையை விரிக்க, பிறகு ரெண்டு தரப்புக்கும் இடையில வந்து முரண்பாடுகள் வர, பிறகு பேசி தீர்த்து வைக்க என்று சொல்லி இந்த மாதிரி பல பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த சட்டவிரோதமான குடியேறிகளினுடைய பிரச்சனை எப்பொழுது தீர்க்கப்படும், எப்படி தீர்க்கப்படும், பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பு ஆய்வு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.